அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. பப்பு கண்ணா, என்ன பண்றீங்க? டிவில என்ன ஓடுதுமா? மூன்று சக்கர குட்டி வாகனத்தில் அமர்ந்து அதில் உள்ள வட்டமான வண்ணத்தட்டிகளை கையால் அடித்து விளையாடிக் கொண்டே அனிமல் பிளானட் சேனலில் வரும் பெரிய பெரிய சிங்கம், புலி, முதலைகளை எல்லாம் ஆ ஊ என சத்தமிட்டுக் கொண்டே உற்சாகமாக பார்க்கும் குழந்தைக்கு உணவை எடுத்துக்கொண்டு வந்தாள் யமுனா. தாயை கண்டதும் இன்னும் உற்சாகமாக பெரிய பெரிய சவுண்டு விட்டு டிவி பக்கம் கை காட்டி தத்தக் பொத்தக் என குதித்து மகிழ்ந்த பிள்ளையை ஆசையாக முத்தமிட்டு திருஷ்டி கழித்தவள் மனதில், அப்படியே அவன மாதிரி இருக்கான் பாரு, பொம்மை சேனல் வேணாமா, மிருக வேட்டையாடுறதான் பாப்பேன்னு என்ன ஆடம் உள்ளே நினைத்தாலும் அப்பா மகன் இருவருமாக அமர்ந்து மிருகங்களுக்கு ஏற்றாற்போல் விஷுவல் சத்தமெல்லாம் கொடுத்து ஆக்ஷன் எல்லாம் காட்டி டிவி பார்க்கும் அழகினை அவளும் உடனிருந்து ரசிக்கத்தானே செய்கிறாள். இதோ உற்றவன் இல்லாத போதிலும் காட்டு மிருகங்களுக்கு தானாக மிமிக்ரி செய்து கொண்டு யமுனாவையும் துணைக்கு அழைத்து சத்தம் போட அள்ளி அணைத்து முத்தமிட்டாள் அவள் பெத்த முத்துக்கு. என்ன என்னமா, ஊ டைகரா? தானும் கூம்பிய முகபாவனையோடு மிரட்சியாக கேட்க கைகளை வேகமாக தட்டி அடித்தொண்டையில் இருந்து சத்தம் எழுப்பி ஸ்பீக்கர் கத்தும் சத்தம் அவ்வீட்டையே நிறைத்ததோடு அம்மா பிள்ளையின் சிரிப்பொலியை கேட்டு நைசாக எட்டி பார்த்தனர் நாச்சிமுத்து பர்வதம் தம்பதியினர். கண்ணிமைக்கும் நொடியில் மாதங்கள் கடந்து பிள்ளைக்கு எட்டு மாத துவக்கத்தில் இருக்க தாய்ப்பாலோடு சேர்த்து ஆப்பிள் மற்றும் கேரட் மசியல் மசித்த பருப்பு சாதம் எல்லாம் குழந்தைக்கு ஆகாரமாக கொடுக்க துவங்கி இருந்ததில் முன்பு போல் யமுனாவை தாய்ப்பாலுக்காக அதிகம் தொல்லை செய்யவில்லை என்றாலும் அந்த பெரிய சைஸ் ராட்சச ஜந்து அவளை விட வேண்டுமே. வேர் is பாப்பா? பாப்பா எங்கம்மா? குட்டி ஸ்பூனில் வேக வைத்த மசித்த கேரட்டை எடுத்து சிறிது சிறிதாக கொஞ்சிக் கொண்டே குழந்தைக்கு கவனமாக ஊட்டியவளை கடுப்பாக பார்த்தவர்களின் கண்கள் துரு துருவென பொம்மை கிருஷ்ணன் போல் இருந்த நீலக்கண்ணனை எம்மாதிரி உணர்வில் தழுவியதோ. தாய் பகை குட்டி உறவு கதை போல் யமுனா சிறு சிறு வேலையாக இருக்கும் போதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் தூர நின்று பிள்ளையை ரசிக்கும் சூழ்நிலையை அவர்களாகவே உருவாக்கி கொண்டு அதற்கும் யமுனையே சாடினாள். பாவம், அவள் என்ன செய்வாள்? எப்போதோ நடந்து முடிந்த மரணம் தப்பினாள் கரணத்திற்கு பிறந்த பச்சிலம் யமுனாவின் நேரம்தான் காரணம் என்று இப்போது வரை அவளை அடி முட்டாளாக வெறுத்து வருகின்றனர் ஈன்ற பாசம் அறியாதவர்கள். பாருங்க, நம்ம பாப்போன்னு தெரிஞ்சு புள்ளைய எப்படி மறைச்சு மறைச்சு வச்சுக்கிறான்னு. ஏன் நம்ம கிட்ட கொஞ்ச நேரம் புள்ளைய கொடுத்தா பாத்துக்க மாட்டோமா?
எதற்கு இந்த ஆதங்கம் அவர்களுக்கே புரியவில்லை. தேவையற்ற ஆதங்கமும் கூட. ஏறிடி, எப்படியும் மடிச்சு வச்சிருக்க துணியெல்லாம் அவ அறையில வைக்க போவா, அப்ப போய் பிள்ளைய நைசா கிட்டக்க பாத்துட்டு வந்துடலாம். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பார்கள். பேர குழந்தையின் பொன் சிரிப்பில் லயித்து தங்களை அறியாமல் ரசிக்கத் தொடங்கி இருந்தனரே. வயதாக வயதாக தங்களுக்கென்று யாருமற்ற சூழ்நிலையில் புத்தி மாறுகிறதோ இருவருக்கும். ஒரு பிள்ளையை பிறந்ததிலிருந்தே தனிமையில் தவிக்க விட்டு காலம் போன போக்கில் மற்றொரு பிள்ளையை கண்டு ஏக்கம் குடிகொண்டன போலும். அவர்கள் நினைத்தது போல மடித்து வைத்த துணிகளை எடுத்துக்கொண்டு அறைக்கு செல்ல எத்தனிக்க வெளியே இருந்து ஓடி வந்த ஸ்டீஃபனின் குரலில் அப்படியே நின்றவளாக, என்னாச்சு ஸ்டீஃபன், எனி ப்ராப்ளம்? அவன் வந்து நின்ற தோரணை கண்டு புரியாமல் விழித்தாள். எஸ் மேடம், இது உங்ககிட்ட ஏற்கனவே பலமுறை சொல்ல நினைச்சு நீங்க என்ன நினைப்பீங்களோன்னு சாருக்கும் பயந்து தயங்கி சொல்லாம விட்டேன். அதான் இப்போ தப்பாயிடுச்சு. ஆங்கிலத்தில் பீடிகை போட, சொல்றத தெளிவா சொல்லுங்க ஸ்டீஃபன், யாருக்கு என்ன பிரச்சனை? அவர் வேற இப்ப வீட்டுல இல்லையே. யமுனாவுக்கும் பதட்டம் உண்டானது. உங்ககிட்ட சார் சொல்லிருக்காரான்னு தெரியல, சாரோட பேரண்ட்ஸ்க்கும் அவருக்கும் கொஞ்சம் வருஷமாவே சுத்தமா ஒத்து போகாது. ஆனா சாருக்கு அவங்க மாம்னா உயிர். என்ன காரணம்னு தெரியல, அவங்களே சாரை கொல்ல முயற்சி பண்ணாங்க. அவங்க கொல்ல வராங்களேன்னு சாரும் இது வரைக்கும் அவங்கள தடுக்கவோ தண்டிக்கவோ எந்த முயற்சியும் எடுத்தது கிடையாது. முதல் முறையா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் பிசினஸ் விஷயத்துல சின்னதா ரிவெஞ்ச் எடுத்தாரு. அதுல கோவம் அடைஞ்சு இந்த முறையும் சாரை கொல்ல பிளான் போட்டிருக்காங்க. இது நான் சாருக்கு சொல்லி அலர்ட் பண்றதுக்குள்ள என்னை அடிச்சு போட்டுட்டு சார் காரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாங்க மேடம். ஸ்டீஃபன் சொல்ல அதிர்ச்சியில் வாய்ப்புத்தி மேற்கொண்டு பேச முடியாமல் கண்ணீரோடு திணறினாள் யமுனா. என்ன சொல்றீங்க ஸ்டீஃபன்? யுகன் உயிருக்கு ஆபத்தா? நெஞ்செல்லாம் அடைத்து விட்ட உணர்வு. அவர் பாதுகாப்புக்காக கார்ட்ஸ் அனுப்பி வச்சாலும் விரட்டி விட்டுருவாரு. இதுக்காக நானும் பலமுறை சாரோட கிராண்ட்பா கிட்ட திட்டு வாங்கி சலிச்சு போயிட்டேன் மேடம் என்றதும், கிராண்ட்பாவா தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டாள். எஸ் மேடம், யூஎஸ்ல நீங்க சார் கூட தங்கியிருந்த வீட்டுலதான் அவரும் இருக்காரு. ஆண்ட்ரோ மேடமோட ஃபாதர். ஆனா சார் மேல ரொம்ப பாசமா இருக்க ஒரே ஜீவன் என்றிட, அப்ப அந்த ரூம்குள்ள இருந்தது அவர் தாத்தாவா என யோசனை போனாலும் முதலில் யுகன் உயிர்தான் முக்கியம் என்ற பதட்டத்தில் எதை பற்றியும் நினைக்காமல் ஸ்டீஃபன் தடுத்து நிறுத்த முயல அதற்குள் தலைதெறிக்க அவள் வீட்டை விட்டு வெளியே ஓடிய போதுதான் குழந்தையை அப்படியே விட்டு வரும் நினைவு வந்தது. ஐயோ என் பையன்! தலையில் அடித்துக்கொண்டு மீண்டும் வீட்டை நோக்கி ஓடி வந்தவள் உள்ளே கண்ட காட்சியில் கோபத்தில் கொதித்து போனாள். என்ன பண்றீங்க?
யமுனாவின் மூச்சரிக்கும் கோபக்குரலில் குழந்தையை தூக்க வந்த நாச்சிமுத்து பர்வதம் தம்பதியர் ஸ்தம்பித்து போயினர். என் குழந்தையத்தோட உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? யார் உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தது? பார்வையால் கூறு போட்டவள் அவசரமாக வந்து குழந்தையை தூக்கி கொண்டாள். ஏ, என்ன ஓவரா பேசுற? எங்களுக்கு நீதான் ஆகாதே தவிர அந்த குழந்தைய ஏண்டி உன் தர்த்தரம் புடிச்ச ராசியால வீணாக்க பாக்குற? இப்ப பாரு, உன் ராசி உன் புருஷன் உயிருக்கே ஒல வச்சிருக்கு. உன்கிட்ட இருந்தா இந்த குழந்தையோட உயிருக்கும் ஆபத்துதான். ஒழுங்கா எங்ககிட்ட பிள்ளைய குடுறி. அவளிடமிருந்த குழந்தையை பிடுங்க பார்க்க அவர்களிடமிருந்து போராடி ஆவேசமாக தள்ளி விட்டிருந்தாள் இருவரையும். பெத்த குழந்தையை ஏறெடுத்து பார்க்காம அனாதைய தவிக்க விட்ட உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் பேசவே அருகதல்ல. இதுல ஏன் குழந்தைய பத்தி கவலைப்படுறீங்களா நீங்க? உங்களை மாதிரி பாவத்தை சுமக்கிற ஜென்மங்களோட நிழல் கூட என் குழந்தை மேல படக்கூடாது. மரியாதையா மூலையில சுருட்டி இருக்க மாதிரியே இருங்க. மீறி என் குழந்தை விஷயத்துல தலையிட்டா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள கூட தயங்க மாட்டேன். கோபக்கண்ணல் பறக்க இருவரையும் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தவள் குழந்தையோடு வெளியே வர ஸ்டீஃபன் காரை ஸ்டார்ட் செய்து தயாராக இருக்கவும் வேகமாக பின்பக்கத்தில் ஏறிக்கொண்டாள். ஸ்டீஃபன், இப்ப அவர் எந்த பிரான்ச்ல இருப்பாரு? என்ன செய்தும் அவனுக்காக தவிக்கும் மனதை சீராக அடக்கவே முடியவில்லை. ஸ்டீஃபன், உங்ககிட்டதான் கேக்குறேன், அவர் இப்ப எந்த பிரான்ச்ல இருக்காரு? சற்றே குரலை உயர்த்த எப்போதும் உடனுக்குடன் பதிலளிப்பவன் இப்போது அமைதியாக இருப்பதை பார்த்து சந்தேகமாக மீண்டும் அழைத்தாள். ஸ்டீஃபன். அப்போதும் அவனிடமிருந்து பதில் இல்லாமல் போக பதட்டம் அதிகமானது. உங்களுக்கு காது கேக்குதா இல்லையா? அவர் எங்க இருக்கார் ஸ்டீஃபன்? இம்முறை காட்டு கத்தல் கத்த, அத உன் புருஷன்கிட்டதான் கேட்கணும். அவனது நக்கலான வேற தொனி பேச்சில் பயப்பந்து உருள குழந்தையை நெஞ்சோடு இறுக்கினாள். Hey, who are you? Where Stephen? Car stop பண்ணு. பெண்ணிருந்து கார் கதவை திறக்க முயல, அந்த அல்லக்கை என்னைக்கு உன் புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கான், அவங்க கூட தான் பொறுக்கி தின்னுட்டு இருப்பான். மீண்டும் நக்கல் அடித்தபடி முகத்தில் போட்டிருந்த சிலிகான் மாஸ்கை கழட்டி எறிய இதுவரை பார்த்திராத புதிய நபரை கண்டு நா உலர்ந்து போனது. அப்போ இத்தனை நேரமும் யுகன் உயிருக்கு ஆபத்துன்னு நாடகம் ஆடி தன்னை கடந்துதான் இப்படி ஒரு பிளானா? மனதில் குமுறி, Stop, stop the car, please car stop பண்ணு, யுகன் வந்தா உனக்கு தான் பிரச்சனை. யமுனா சொல்வதை எதையும் காதில் வாங்காமல் ஹை ஸ்பீடில் காரை ஏற்றி நேராக ஒரு மினி சைஸ் ஏரோப்ளேன் முன் நிறுத்தியதும் அங்கிருந்து வந்த பல வெள்ளையர்கள் யமுனாவை தனியாகவும் குழந்தையை தனியாகவும் பிரித்து அவர்களின் கதறலை எதுவும் பொருட்படுத்தாமல் பிளேனில் ஏற்றிக்கொண்டு நாட்டை விட்டே பறந்திருந்தனர். இங்கோ யமுனா மற்றும் குழந்தையை கடத்திய செய்தி கேட்டதும் இறுகிய பாறையாக கண்மூடி அமர்ந்திருந்தவன் எண்ணம் முழுதும் தன் ரத்தனங்களின் நினைவலைகள்தான்.
சார், சிசிடிவி எல்லாம் செக் பண்ணியாச்சு சார். உங்களுக்கு ஆபத்துன்னு என்ன மாதிரி ஆக்ட் பண்ணி தந்திரமா மேடமா வெளியே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. நடுக்கமாக சொன்ன ஸ்டீஃபனை வெடுக்கென கண் திறந்து பார்த்தவனின் ருத்ர பார்வையில் வெலவெலத்து போனான். சார், பிராமிஸா எனக்கு அதுக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்ல சார். அவன் சொல்லி முடிப்பதற்குள், ராபின், பைலட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிளைட்டை ரெடியா வைக்க சொல்லு. மின்னல் வேகத்தில் உத்தரவிட்டு எழுந்த யுகன் முன்னால் நடக்க, எஸ் சார் என்றபடி இருவரும் அவன் பின்னால் ஓடினர். சகல வசதிகளும் நிறைந்த கண்களை கூச வைக்கும் லைட் வெளிச்சம் பரவிய பெரிய அறையில் உள்ள மெத்தையின் நடுவே கசங்கிய கொடியாக கிடந்த யமுனாவின் நிலையோ ஒற்றை நாளினுள் மிகவும் கொடியதாகி போனது. ஒரே நாளில் இத்தனை நாளும் வாழ்ந்த வாழ்க்கையின் நம்பிக்கையை மொத்தமும் இழந்து அடியோடு பிடுங்கி எறிந்த நிலையில் உடலும் உள்ளமும் அருவருத்தவளாய் கண்ணீர் ததும்பிய விழிகளோடு மனம் வெறுத்தவளாய் தற்கொலைக்கு முயன்றவளின் கரத்தினை வன்மையாக பற்றியவனை அச்சம் பரவிய வெளிரிய முகத்தோடு பார்த்தாள் யமுனா. அத்தியாயம் முப்பது. யார் நீங்களா? எதுக்காக என்ன கடத்திட்டு வந்தீங்க? என் குழந்தை எங்க? அவனை எங்க வச்சிருக்கீங்க? பாவம் சின்ன குழந்தை, என்னை தேடி பயந்து அழுவான். பிளீஸ் என் குழந்தை என்கிட்ட கொடுங்க. பூட்டிய அறையிலிருந்து பலமாக கதவை தட்டி தட்டி உள்ளங்கை சிவந்து கத்தி கத்தியே தொண்டை தண்ணீர் வற்றி போனது. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை? என்ன நிம்மதியாவே வாழ விட மாட்டியா? தலையில் அடித்துக்கொண்டு தனிமையில் கதறிக் கொண்டிருக்க கதவு திறக்கும் ஓசையில் அவசரமாக நிமிர்ந்து கண்கள் அலைமோத பரபரத்தாள் யமுனா. அவளின் கண்ணெதிரே இருந்தவர்களைக் கண்டு யாரென புரியாமல் விழித்தவள், யார் நீங்களா? என் குழந்தைங்க பிளீஸ் என்கிட்ட கொடுத்துருங்க. என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் என்ன என் குழந்தையும் கடத்துற விஷயம் தெரிஞ்சது உங்களெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிடுவான். ஆவேசமாக கத்தியதை அலட்சியமாக பார்த்தனர். Idhalini Yamuna, do you know who I am? கொஞ்சம் ஆங்கில குரலில் பேசிய பெண்ணை உற்று பார்த்த யமுனா விழி விரித்தாள். அதே நீல கண்கள், வெள்ளை தேகம், கணவனின் முகஜாடை வேறு யாராக இருக்கும்? ஆம், ஆண்ட்ரோவேதான். காதில் வைர ஸ்டட், வைரத்தில் ஆன மெல்லிய செயின், மோதிரம் என விரித்துவிட்ட கலரிங் செய்த கூந்தலில் மாடர்ன் உடையில் சிறிய பெண்ணை போல நின்றவளையும் கூடவே இருந்த சிவராமனையும் கண்டு என்ன பேசுவதென புரியாமல் சிலையாகினாள். Do you remember who am I? Huh? No? அடிமேல் அடி வைத்து முன்வர, எதுக்காக என்ன கிட்னாப் பண்ணீங்க? Where is my child? இப்போது தீர்க்கமாக கேட்டிருந்தாள். சபாஷ், இப்பதான் என் மருமக வாய் திறந்து பேசியிருக்கா. பரவாயில்லையே, குழந்தை மேல உள்ள பாசத்தை காட்டி நீ நம்ம தமிழ் பொண்ணுன்னு நிரூபிச்சுட்டியே.
சிவராமன் கைத்தட்டி யமுனாவை பார்த்து சிரிக்க நடப்பது எதுவும் புரியாத நிலையில் பைத்தியம் பிடிப்பதைப் போல் இருந்தது. அன்று ஆண்ட்ரோ பேசியதற்கும் யுகனோடு சேர்ந்து வாழ்ந்ததற்கும் நிறைய வித்தியாசங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக பார்த்த பின்பு யாரை நம்புவது என புரியாத அபல நிலையில் தனித்து நின்றாள். ஆண்டி, யுகனுக்கு தெரியாம என்னை எதுக்கு இங்க கடத்திட்டு வந்தீங்க? அவன் உயிருக்கே ஆபத்து, அதுவும் உங்க மூலமானு அந்த ஆள் என்னென்னவோ சொன்னானே, அப்படி எதுவும் உண்மை இல்ல தானே? அது எப்படி பெத்தவங்களே தான் சொந்த மகனை கொல்ல நினைப்பாங்க? I trust you, நிச்சயம் நீங்க அப்படி பண்ண மாட்டீங்க. ஏன்னா யுகன் உங்களை அவ்வளவு உயிரா நினைக்கிறான். ஆண்ட்ரோவின் அருகில் சென்று கண்ணீரோடு சொன்னவளை கேலியாக பார்த்தாள். யாருக்கு? அவனுக்கா? அவனுக்கா நான் உயிர்? என் மசுர கூட அந்த டாக் மதிக்க மாட்டான். அப்படி என்ன உயிரா நினைச்சிருந்தா ஏகட்டையே அவன் போட்டியை தொடங்கி சரிக்கு சமமா நின்னு இருப்பானா சொல்லு? அவள் தோளை பற்றி ஆவேசமாய் உழுக்க தேகம் குலுங்க மிரண்டு போனாள். ஆண்டி, ரெண்டு பேருமா நிதானமா உட்கார்ந்து பேசினா தீராத பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும். பிளீஸ் எனக்காகவாது இறக்கி வாங்களே. அங்கிள், நீங்களாவது ஆண்டிக்கு எடுத்து சொல்லுங்களேன். இருவரிடமும் மாறி மாறி கெஞ்சியவளை கிஞ்சித்தும் மதியாமல் இருவருமாக எதையோ பேசிக் கொண்டனர். ஷிவ், இவ நமக்கு உதவி செய்யறதா சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்க தவறி அவனையே கல்யாணம் கட்டி குடும்பம் நடத்தினது இல்லாம இப்ப புருஷனுக்காக நம்ம கிட்டயே பறிஞ்சு பேசுறத பாத்தீங்களா? கண்ணில் வெறி போக்க யமுனாவை பார்த்து அவரிடம் பேச, சரி விட ஆண்ட்ரோ, என்ன இருந்தாலும் தமிழ் கலாச்சாரம் உள்ள பொண்ணு, கல்யாணம்னு ஒண்ணு ஆகிட்டா புருஷன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவனுங்களுக்காக தான் துடிச்சு போவாளுங்க என்ற சிவராமன் யமுனாவை பார்த்தார். அதுக்காக எனக்கு கொடுத்த வாக்கு மீற இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? இவளை சும்மாவே விடமாட்டேன் ஷிவ். இப்ப என் ஆட்டத்தை பாருங்க, அவளை எப்படி அலற வைக்கிறேன்னு வன்மமாக சொன்ன ஆண்ட்ரோ தன் வேலையை தொடங்கினாள். இவர்கள் பேசுவது சரியாக செவியை எட்டாமல் போனதில் சுற்றிலும் தன் மழலையின் குரல் கேட்கிறதா என்ற பரிதவிப்போடு கண்களை சுழலவிட்ட யமுனா, அங்கிள் பிளீஸ், என் குழந்தைய கொண்டு வந்து கொடுங்களேன், இந்நேரம் பிள்ளைக்கு பசி எடுத்திருக்கோம் என்றவளின் மார்பகங்கள் கனத்து போனது. இவன் குழந்தையை தூக்கி வந்த முதல் நாள் அன்று அங்கம் கனத்ததோடு சரி, அதிலிருந்து பிள்ளைக்கு பசி எடுக்குமோ எடுக்காதோ, ஆனால் அருகில் இருந்தால் அவளது மார்பு கனம் கூடாமல் இருக்க என்னென்ன வைத்தியங்கள் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பாழ்மாறாமல் செய்து முடித்து உதட்டை சப்பு கொட்டி உறிஞ்சும் நீலவெளி அழகனை பார்க்க முடியாமல் ஒவ்வொரு முறையும் முகம் சிவந்து போவாள். அந்நினைவு நீங்காமல் மனக்கண்ணில் வந்து போன நிகழ்வுகளோடு மூச்சு வாங்க அவள் கண்களை திறக்க முதலில் மங்களாக தெரிந்த அந்த பெரிய உருவம் கிட்டே வர வர மங்கள் மறைந்து தெளிவாக அவ்வுருவம் தெரிந்ததில் இதழில் மிளிர்ந்த நிறைந்த புன்னகையோடும் ஆனந்த கண்ணீரோடும் தன்னை நோக்கி வந்தவனை ஓடிச் சென்று கட்டிக்கொண்ட அதே நொடியில் உடம்பில் தீப்பட்டதைப் போல் போன வேகத்தில் விலகி பின்னால் வந்தாள் பேரதிர்ச்சியில் புன்னகை தொலைந்தவளாய், ஹே பேபி, என்ன நீ ஆசையா ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அதே வேகத்துல பிரிஞ்சு போற? Come baby, hug me more tight. கைகளை விரித்து நடந்தபடி நெருங்கியவனைக் கண்டு அதிர்ச்சி மாறாமல் பின்னகர்ந்த யமுனாவின் இதயம் அதிவேகத்தில் துடித்து கால்கள் தடுமாறி தரையில் விழப்போனவளை நெருங்கி வந்தவன் தாங்குவதற்குள் ஒருவாறு கால்களை ஊன்றி விழாமல் காத்து, வேணா, என்கிட்ட வராத. குரல் நடுங்க குடுகுடுவன ஓடி ஆண்ட்ரோவின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். அதீத பயத்தில் முகம் வெளிறியவளாக, ஆண்டி பிளீஸ், என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்க, இவனை இங்கிருந்து போக சொல்லுங்க பிளீஸ். கண்களை இறுக மூடி கண்ணீரை கட்டுப்படுத்த முயன்று படபடத்தாள் ஆண்ட்ரோவின் கரத்தை பற்றி கொண்டு. What a joke! கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உன் ஹஸ்பண்ட கொஞ்சமா விட்டு கொடுக்காம அவனுக்காக என்கிட்ட பரிஞ்சு பேசிட்டு இருந்த. இப்ப அவனே உன் முன்னாடி வந்து நிக்கிறான். ஆனா என்கிட்டயே வந்து அவன்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த சொல்றியே. அவள் பிடித்திருந்த கரத்தை தன் கரத்திலிருந்து எடுத்து விட்டபடியே ஏளனமாக நக்கல் அடித்தாள். நோ, இவன் புருஷன் இல்ல, ஹீஸ் a scoundrel, பொறுக்கி, அயோக்கிய, இவனை இங்கிருந்து போக சொல்லுங்க. இவன் முகத்தை பார்க்க கூட எனக்கு அவ்வளவு அருவருப்பா இருக்கு. செவிகளை மூடிக்கொண்டு அடித்தொண்டையில் இருந்து கத்தி மயங்கியவளை அறையில் கொண்டு போய் படுக்க வைத்தது வரைதான் ஞாபகம் உள்ளது. நடந்தது அனைத்தும் பிரம்மையா உண்மையா? அந்த பெரிய அறையில் உடலும் உள்ளமும் கசங்கி கசந்த நிலையில் ஆழ்ந்த மயக்கத்திலும் கண்ணீரோடு படுத்திருந்தாள் யமுனா. திடீரென மயக்கம் தெளிந்து கண்கள் இரண்டையும் சட்டென திறந்தவள் பரபரப்பாக எழுந்து அருகில் இருந்த மேஜையில் பழத்தட்டில் உள்ள கத்தியை வேகமாக எடுத்து எதை பற்றியும் யோசிக்காமல் கழுத்தில் வைத்து சதக்கென அறுத்துக் கொள்ளும் நேரம் வன்மையாக அவள் கரத்தை பற்றி அக்னி விழிகளால் அவளை சுட்டெரித்தவனை மொத்த உடலும் நடு நடுங்கிட நிமிர்ந்து பார்த்தாள். எப்பொழுதும் இல்லாத கோபத்தில் இரத்த சிவப்பு கண்கள் துடிக்க பெண்ணவளை கடுமையாக முறைத்தவனை கண்டு பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் ஓ என கதறி அழுதவளின் கையில் இருந்த கத்தியை தூக்கி வீசிய சமயம் மாமா மழலையின் சப்தமான குரல் அவள் செவியை நிறைத்தது. வெடுக்கென தலை தூக்கி பார்த்த யமுனா தான் செய்ய துணிந்த முட்டாள்தனத்தை எண்ணி தலையில் அடித்துக் கொண்டவளாக கோபத்தில் இருந்தவன் தோளில் தலை சாய்த்து புறங்கையை ஜொல்லு ஒழுக சப்பிக் கொண்டிருந்த குழந்தையை பிடுங்கி அவசர முத்தமிட்ட யமுனா அவளை தீயாய் முறைத்து நின்றவனை பாய்ந்து வந்து கட்டி கொண்டாள்.
யுகன், சாரி, நான் தான் பைத்தியம், லூசு. நிஜத்துக்கும் பிரம்மைக்கும் வித்தியாசம் தெரியாம முட்டாளா இருந்திருக்கேன். பிளீஸ் இனிமே என்னை விட்டு எங்கேயும் போகாத யுகன், எப்பவும் என் கூடவே இரு. அவன் முகம் முழுக்க முத்தம் வைக்கும் போதே அவள் முகத்தில் உள்ளங்கை வைத்து அழுத்தி ஆவேசமாக மெத்தையில் தள்ளிவிட்டிருக்க நீர் தேங்கிய கண்களால் அப்பாவியாக அவனை பார்த்ததில் பார்வையாலே பொசுக்கி இருந்தான். யுகன் நா தந்தி அடிக்க அழைக்க, ஏய் ஷட் அப் நான்சென்ஸ்! ஓங்கி ஒலித்த யுகனின் குரலில் மிரண்ட பூனைக்குட்டியாய் மெத்தையில் ஒடுங்கிய யமுனா அப்போதும் அடங்காமல் லேசாக ஓட்டைக்கண் போட்டு பார்த்தவளின் செயலை பார்த்து அந்த பெந்து குழந்தைக்கு எப்படி இருந்ததோ. கார்ட்டூன் காமெடி பார்த்தது போல அது பாட்டுக்கு குட்டி தேகம் குலுங்க சிரித்து கொண்டிருக்க இங்கு ஒருவன் கொதித்து போயிருந்தான். இன்னைக்கு சாக எடுத்த முடிவை உன்னை நான் ரேப் பண்ண அன்னைக்கே எடுத்து செத்து ஒளிஞ்சிருந்தா இன்னைக்கு என் பேபியும் நானும் போய் போய் உன்ன மாதிரி ஒரு முட்டாளுக்காக காத்துட்டு இருந்திருக்க மாட்டோம் பாரு. ஆத்திரம் அடங்காது கத்தியவனை மெல்ல அழைக்க நினைக்கும் போதே, ஹே, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை இனிமே நீ வாயை திறந்து பேசக்கூடாது. எப்ப யார பத்தியும் கவலை இல்லாம சாக துணிஞ்சியோ அப்பவே நீ என்கிட்ட இருந்து பேசுறது மட்டும் இல்ல, என் ஷாம்புக்கு அம்மாங்கிற தகுதியை நீ இழந்துட்ட. இனிமே நாங்க இருக்க பக்கம் கூட வரக்கூடாது. எழுந்து வெளியே போடி. சிவேஷ் காட்டு கத்தல் கத்த அவன் கோபத்தை குறைக்க தெரியாத யமுனா மலங்க மலங்க விழித்தபடி அசையாமல் அமர்ந்திருக்க அதை கண்டு எரிச்சல் அடைந்தவன் குழந்தையை தூக்கிக் கொண்டு விறுவிறுவென வெளியேறி மற்றொரு அறையில் புகுந்து கதவடைத்திருந்தான். என்ன டியர்ஸ், கதை கொஞ்சம் குழப்பமா இருக்கா? அடுத்து வரப்போற சில எபிசோட்ஸ் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். சஸ்பென்ஸோ விரைவில் தெரிய வரும். தொடர்ந்து கேளுங்க. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. ஐயோ, நிஜமாவே ராட்சசன் எங்கிட்ட கோச்சுட்டு போயிட்டானா? என்ன ஒரு உலக அதிசயம்! அவனா என்னை விட்டு போயிருக்கா? நானா அவ்வளவு பிடிக்குமா என் செல்ல ராட்சசனுக்கு? அப்படி நினைக்கும் போதே வெண்பனி சாரல் இதயத்தினுள் இதமாக வீசி குளிர்விக்கும் உணர்வு. அச்சோ, என் தங்கத்தை வேற கையோட தூக்கிட்டு போயிட்டானே, நெஞ்சு வேற பால் கட்டி வலிக்குதே. அப்ப என் மேல உள்ள கோபத்துல குழந்தைக்கு பால் கூட குடிக்க வைக்கலையா அவன்? சிறு கோபத்தோடு நெஞ்சை நீவி விட்டபடி எழுந்தவள் நேராக யுகன் சென்ற அறையின் முன் நின்றாள். யுகன், கதவு தர. என்ன அது சின்ன பிள்ளை கணக்கா கதவடைக்கிற பழக்கம்? எவ்வளவு நேரம் தட்டுறது? கதவு தர பிளீஸ். மணிக்கண்ணில் தட்டி கைவலி கண்டது அவளுக்கு. யுகன் பிளீஸ், முடியல, நெஞ்சு கணக்குது, குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும், கதவை தர. ஏன்? கருப்பு நிற குர்த்திக்கு மேலேயே சொட்டு சொட்டாய் தாயமுதம் கசிய துவங்க அவஸ்தையாகி போனது. எங்களை பத்தின கவலை இல்லாம சாக துணிஞ்சவ இனிமே என் சாம்புக்கு எதுவும் செய்யக்கூடாது. நான் அவனுக்கு ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுத்து பசிய போக்கிட்டேன், நீ போடி. உள்ளிருந்து எகத்தாளமான குரல் சீறிக்கொண்டு வந்ததும் திக்கென்று ஆனது.
எல்லா நேரமும் எப்படி அவனுக்கு ஃபுட் ஐட்டம் செரிமானம் ஆகும்? அதுவும் நைட் டைம்ல உடம்பு கொத்துக்காது யுகன், சொன்ன புரிஞ்சுக்கோயே. வலியில் கண்கள் குளமாகின. நான் என்ன குழந்தை விஷயத்துல உன்ன மாதிரி சுயநலமா கவலை இல்லாம இருப்பேன்னு நினைச்சியா? அவன் முட்டிய கெட்டியா புடிச்சுக்கிட்டான். உனக்கு அவ்வளவு அதிகம் வலி இருந்தா போய் சோத்துல அடிச்சு விடு. என் பேபிய பாத்துக்க எனக்கு தெரியும். சிவேஷின் தீர்க்கமான பேச்சில் வெளவெளத்து நின்றாள் கண்ணீரோடு. யுகன், அதான் சொன்னல, தெரியாம அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேன்னு. அதுக்காக இவ்வளவு கோவப்பட்டு குழந்தைக்கு முட்டி போடுற அளவுக்கு போவியா? இயலாமையில் மீண்டும் கதவை தட்டினாள். அங்கிருந்து செல்லாது. அதற்கு மேற்பட்டு உள்ளிருந்தும் பதில் இல்லை. இவள்தான் கத்தி கத்தி ஓய்ந்து போனாள். யுகன், கடைசியா ஒரு முறை கேக்குற, கதவை திறப்பியா மாட்டியா? அவளுக்கும் கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அப்போதும் பதில் வராது போக பற்களை கடித்தவளாக, ரைட், உனக்கு அவ்வளவு வீம்பு இருந்தா எனக்கு அதுக்கு மேல இருக்கும்டா, நானும் பாக்குறேன் உன் கோபம் எவ்வளவு நேரம்னு மனதில் நினைத்து, இங்க பாரு யுகன், நல்லா கேட்டுக்கோ, நீயா வந்து என்னை பார்த்து பேசி பழைய மாதிரி என்கிட்ட உன்னோட அரகண்ட் லவ நான் திணற திணற கொடுக்கற வரைக்கும் என் வலியை குறைக்க நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். இது எவ்வளவு சத்தியம். மூச்சு விடாமல் தீர்க்கமாக சத்தியம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றவளின் மனம் குமுறியது. யுகனின் இத்தகைய பிடிவாத கோபத்தை எண்ணி, பிளீஸ் யுகன், சீக்கிரம் வந்துரு, இருக்க இருக்க வலி அதிகமாகுதுடா. மனதில் புலம்பி கெஞ்சியபடி கருங்கல்லாக மாறி சிவந்து போன ஒவ்வொரு பார் சுரப்பியும் வேதனையில் வெண்ணு வெண்ணென்று தெறிக்க நத்தையாக உடலை சுருட்டி கொண்டு துடிதுடித்து போனாள் யமுனா. இவ்ளோ கோபம் ஆகாதுடா, நியாயமா பார்த்தா நீ பண்ற சைக்கோத்தனத்துக்கு நான் தாண்டா கோவப்படணும். ஆனா இங்கதான் எல்லாமே தலைகீழா நடக்குதே. பாவி பாவி, குழந்தைய வெறும் தூக்கிட்டு போய் இந்த நேரத்துல அட்டகாசம் பண்றானே. இயலாமையும் கண்ணீரும் போட்டி போட தன்னையும் அறியாமல் மெல்ல உறக்கத்திற்கு சென்றவளின் இதயத்தின் கனமும் பார்க்கிண்ணங்களின் கனமும் மெல்ல மெல்ல குறைந்த உணர்வு. கள்ள பூனையால் அதற்கு மேலும் தன்னவளின் வலியினை பொறுக்க முடியவில்லை போலும். கள்ளத்தனம் செய்ய சிறிது நேரத்திலேயே பிள்ளையோடு வந்துவிட்டது. குர்த்தியின் ஜிப்புகள் திறக்கப்பட்டு தாய்மையின் நரம்புகள் விட்டுவிட்டு வெடிப்பதைப் போல் துடித்து உடல் முழுதும் மொத்த நரம்புகளும் ஒன்றாக சுருட்டி தேகம் செயலிழந்ததை போன்ற வலியினை கடந்து மெது மெதுவாக பூவுடல் லேசாகி சீரான சுவாசம் கண்டதும் அதுவரை கண்களை இறுக மூடி பற்களை கடித்துக் கொண்டு வேதனையை பொறுக்க முயன்ற யமுனா கணவனது செயலில் இதழில் மிளிர்ந்த புன்னகையோடு இறுக அணைத்துக் கொண்டாள். கேடி, கொஞ்ச நேரத்துல என்ன தவிக்க வச்சுட்டால. செல்ல கோபத்தோடு தலைமுடியை பிடித்து ஆட்டியதில் பட்டன அவள் கரத்தை தட்டிவிட்டு எழுந்து கொண்டான் சிவேஷ்.
உனக்காக இல்ல, சாம்புக்காக தான். அவனது நிதானமான கோபம் கூட ரசிக்க கூடியதாகி போனதே. அப்ப எனக்காக இல்ல, அப்படிதானே? தானும் எழுந்து அவன் புஜத்தை கட்டி கொண்டாள். எஸ். ஓ, அப்ப சரி. இவ்வளவு தூரம் நீ என்ன வெறுத்து ஒதுக்கிட்ட, அதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறது சரியா வராது. நீ என்ன பண்ற, இந்தியா போக எனக்கு டிக்கெட் போடு. என் ஃப்ரெண்ட பார்த்து பல மாசம் ஆச்சு. இனிமே அவளோடவே போய் நிம்மதியா செட்டில் ஆயிடுற. நீ உன் சாம்ப் கூட ஜாலியா இருப்பா. சீரியஸாக சொல்லி டிராலியில் துணிகளை அடுக்கியவளை நொடி பொழுதில் மெத்தையில் தூக்கி வீசி இடுப்பெலும்பை பதம் பார்த்திருந்தான். ஐயோ அம்மா, பாவி, என் இடுப்பு உடைச்சிட்டானே! யமுனாவின் அலறலில் சட்டென அவள் மீது பாய்ந்து அவளை இறுக கட்டிக்கொண்டு நெஞ்சில் முகம் புதைத்து ஆழ மூச்செடுத்தான் சிவேஷ். அதில் தானும் சற்றே ஆசுவாசம் அடைந்தவளாக இதமாக அவன் தலை வருடிவிட்டாள் வலி மறந்தவளாய். என்னை விட்டு எங்கேயாவது போகணும்னு நினைச்ச இடுப்பெலும்ப நிஜமாவே செயல் இழக்க வச்சிருவேன். ஆமா, இப்ப பாடி பெயின் எப்படி இருக்கு? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா? தீவிரமாக அவள் தேகத்தை ஆராய I love you திடீரென உரைத்து கண்ணடித்ததில் தன் ஆராய்ச்சியை நிறுத்திவிட்டு அவள் முகம் ஏறிட்டான். என்னடி பாடி பெயினா இருக்கான்னு கேட்டா I love யூன்னு உளர்ற என்றான் முறைப்பாக. நான் ஒன்னும் உளரல, என் பாடி பெயினை தான் என் டாக்டர் சார் கிளியர் பண்ணிட்டீங்களே, இனிமே நீங்களா பெயினை ஏற்படுத்தினாதான் உண்டு. குழைவாக அவன் இதழ் கவினாள். அவளின் உருளும் கருவிழிகள் இரண்டிலும் அவனது செங்காந்தல் முகம் பளீரென தெரிந்ததில் தடுமாறி வழுக்கி விழுந்தான் பெண்ணவளின் மீது. பாரு, பல கோடிக்கு சொந்தக்கார பேங்க் ஓனரே ஒன்னும் இல்லாத என்ன பார்த்து தடுமாறி விழுறத. இப்போது அவன் கீழும் அவள் அவனுக்கு மேலும் படுத்து அவன் நெஞ்சில் கை ஊன்றி முகத்தில் கோடு வரைந்து ஆழ்ந்து பார்த்தாள். பெண்ணவளின் செயலில் கட்டுண்டு கிடந்தாலும் கோபத்தை இழுத்து பிடித்த முகபாவனை மாறாது அவளைத்தான் கள்ளமாக விழுங்கிக் கொண்டிருந்தான் பார்வையாலே. தேவ் லியோனி நேம் எப்படி இருக்கு யுகன் என்றவளை புருவம் இருங்க கண்டு I don't like it அலட்சியமாக இதழ் சுளித்தான். ஹம், ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கப்பா, ஏன்னா என் ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ண நேமாச்சே. ஸ்லாகித்து கூறிய மனைவியை ஒரு பார்வை பார்த்து முகத்தை திருப்பினான். அன்னைக்கு நான் நேம் செலக்ட் செய்ய சொல்லும்போது என் கையில இருந்த பேப்பர்ஸ பிடுங்கி கசக்கி போட்ட, இப்ப மட்டும் எதுக்கு அதுல இருந்த நேமை செலக்ட் பண்ணிருக்க? எப்போது இந்த பெயரை தனக்கு தெரியாமல் தேர்ந்தெடுத்தாள்? அதுவும் தன் கண்ணெதிரே அத்தனை கோபத்தோடு கசக்கி எறிந்த ஒன்றிலிருந்து என்று அறிந்து கொள்ள அத்தனை ஆவல். அன்னைக்கு கோபத்துல தூக்கி போட்டதா, ஆனாலும் மனசு கேட்கலையே, அப்படி என்னதான் அதுல இருக்குன்னு பார்க்க ஆவல். என்னையோ அறியாம ஒவ்வொரு பேப்பரா பிரிச்சு பார்த்த. கேடி, எல்லாத்துலயும் ஒரே பேர் எழுதி வச்சு கோல்மால் பண்ணி வச்சிருக்க. சிறு முறைப்போடு சொன்னவள், ஆனாலும் என் மனசுலயும் அந்த பேர் ஆழமா பதிஞ்சு போச்சு. அதான் போனா போகட்டும்னு நீ இல்லாத போதெல்லாம் உன் சாம்ப தேவன் கூப்பிட்டு பழகிட்ட. அசால்ட்டாக தோலை குலுக்கியவளை புரட்டி போட்டு இப்போது அவள் மீது தன் பாரத்தை போட்டவன் மெலிதாக புன்னகைத்தான்.
Leon my grandpa name, so நீ தேவ்னே கூப்பிடு, நானும் கண்டினியூ பண்ணிக்கிறேன். தானும் தோலை குலுக்க, அதான பார்த்தேன் இந்த பூனை எதுக்கு காரணமே இல்லாம அந்த பேரு மேல கிரஷா இருந்துச்சுன்னு. ஆமா, உன் தாத்தா எங்க இருக்காரு யுகன்? நீ அடிக்கடி போவியே அந்த ரூம்லயா? ஆனா எப்படி ஒரு மனுஷனால ஒரே அறையில இவ்வளவு மாசமா வெளியே வராம இருக்க முடியும்? வேற எதுவும் வழி இருக்கா உள்ள உள்ள இருந்து வெளியே போக? ஆர்வமாக கண்கள் மின்ன கேட்டிட அவன் எப்போது யமுனா கேட்ட கேள்விக்கு உடனே பதில் கொடுத்திருக்கிறான். இப்போதும் பதில் பேசாது ஆழ்ந்து பார்த்தவன் அவள் கத்த கத்த காதில் வாங்காது பெண்ணவளை அல்லைக்காக தூக்கி கொண்டு மற்றும் ஒரு வசதியான அறையில் அவசரமாக நிறுத்தியிருந்தான். அவள் கடித்து வைத்த தோள்பட்டையை தடவியபடியே முறைத்தவனாக.